ஹalleluya. இந்த மார்ச் ஒன்னாம் தேதியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ந்து களி கூறுங்க. கர்த்தர் நம்மோடு தான் இருக்கிறார். உங்களை விட்டு விலகவே மாட்டார், உங்களை கைவிடவே மாட்டார். அவரோடு கூட இந்த மார்ச் ஒன்றாம் தேதி புதிய மாதத்திலும் இணைந்து கொள்ளுங்க. அவர் பிரசன்னத்தை வாஞ்சித்து வாங்க, ஜெபிங்க, வேத வாசனத்தை தியானிங்க. கர்த்தருடைய சமாதானம் உங்களுக்குள்ள அளவில்லாமல் நிரம்புவதை உணர்வீங்க. நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. உங்க இருதயம் கலங்க வேண்டாம். எல்லா காரியத்துக்கும் பதில் உண்டு. எல்லாவற்றிலும் வெற்றி வரும், ஜெயம் வரும். இயேசுவின் நாமத்துல உங்க முழங்கால்களை முடக்கி ஜெபம் ஏறெடுத்து பதிலை பெற்றுக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்துல எல்லா தடைகளும் உடைவதாக. கர்த்தருடைய கிருபை இந்த புதிய மாதத்துல உங்களோடு இருப்பதாக. ஜாக்கிரதையோடு விழித்திருந்து ஜெபிங்க. பெரிய அறுவடையை பார்ப்பீங்க. குடும்பத்துல நன்மைகளை பார்ப்பீங்க. பிள்ளைகள் வாழ்க்கையில நன்மைகளை பார்ப்பீங்க. வேலையில நன்மைகளை பார்ப்பீங்க. இன்னும் புதிய காரியங்கள் நீங்க செய்ய தொடங்க இருக்கிற காரியத்துல ஒரு நன்மையை பார்ப்பீங்க. புதிய வேலைக்காக நீங்க தேடுவீர்களானா அதில் ஒரு நன்மையை பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற திட்டங்கள் செயல்களை நீங்க நன்மையை பார்ப்பீங்க. கர்த்தர் உங்க நினைவுகளை அறிந்திருக்கிறார். அவைகள் தீமைக்கல்ல, அவை நன்மைக்கு ஏதுவான காரியமாக இருக்கிறபடியால் தேவனை மகிமைப்படுத்துங்க. ஏசப்பாவை மகிமைப்படுத்துங்க. பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்க. சாட்சியாக வாழுங்க. கர்த்தர் நிச்சயமாகவே இந்த மாதத்துல உங்களை சாட்சியாக கொண்டு வருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி தேவனுடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பு ஜெபிக்கலாமா? ஹalleluya. அன்புள்ள இயேசு சுவாமி, நன்றியோடு உங்களை ஸ்தோத்தரிக்கிறப்பா. ரெண்டு மாதம் ஓட கிருபை செஞ்சீங்க. இந்த மார்ச் ஒன்றாம் தேதியிலும் எங்களை அப்பா உம்முடைய செட்டைக்குள்ள மறைத்து கொள்ள உம்முடைய பிரசன்னத்திற்கு வந்திருக்கிறோம்ப்பா. எங்களை ரத்தம் மூடி மறைக்கட்டும். இந்த சோசியல் மீடியா மூலம் பார்க்கிற யாராக இருந்தாலும் ஒவ்வொருவரையும் உம்முடைய தூய ரத்தத்தால அவங்கள கழுவி பரிசுத்தமாக்கி மூடிக்கொள்ளுங்கப்பா. எல்லாத்தையும் விலக்கி காத்து கொள்ளுங்கப்பா.
போக்கில் வரத்தெல்லாம் பாதுகாப்பு கொடுங்கப்பா. அவங்க செய்கிற எல்லா கைட்டு செய்ய காரியத்திலெல்லாம் ஆசீர்வாதத்தை நன்மையை காண செய்யுங்க. உம்மை விட்டு விலகாத படிக்கு செட்டைக்குள் மூடுங்கப்பா. உண்மையே பிரியப்படுத்தட்டும், உண்மையிலே களி கூறட்டும், உண்மை சித்தத்தையே செய்ய அர்ப்பணிக்கட்டும். உங்க சத்தத்தை கேட்டு நடக்க உதவி செய். உங்க ஆலோசனைகள் வெளிப்படட்டும். உங்க வழிகள் இந்த புதிய மாதத்தில் திறக்கப்படட்டும். நன்மையை கண்டு ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கட்டும். ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதி. எங்களோடு கூட இடைப்படுங்க, பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இன்றும் கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாது இருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஹல்லேலூயா. நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதீங்க. நான் நன்மை செய்கிறேன், ஆனால் அதுக்கேற்ற பலன் எனக்கு கிடைக்கல. நான் நன்மை செய்கிறேன், ஆனாலும் அவர்கள் நான் செய்கிற நன்மையை புரிந்து கொள்ளாமல் எனக்கு தீமை செய்கிற ஜனங்கள் இருக்கிறார்களே, உறவினர்கள் மத்தியில் இருக்காங்களே, இல்லை நண்பர்கள் மத்தியில் இருக்காங்களே, என்னுடைய நான் செய்கிற நன்மையான காரியங்களை புரிந்து கொள்ள ஒருவரும் இல்லையே என்று ஏக்கத்தோடு இருக்கீங்களா? அதனுடைய பலனை அறிந்து கொள்ள கொள்ள யாருமே இல்லையே என்று திகைப்போடு இருக்கீங்களா? உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. நம்ம நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதீங்கன்னு ஏசப்பா சொல்லி கொடுத்துருக்கார். தளர்ந்து போகாதிருங்கள் சொல்லி கொடுத்துருக்கார். ஏற்ற காலத்துல அறுப்போமா. காரணம் என்ன தெரியுமா? அப்ப பாருங்க, சோர்வு வரும். அப்ப அதனுடைய காரியங்கள்லாம் அவங்க செயல்கள், மற்றவர்களுக்கு நம் நன்மை செய்யும்போது வருகிற எதிர்ப்புகள், அதன் மூலம் வருகிற சத்துருடைய தந்திரமான செயல்கள் எல்லாம் நம்மளை ஒருவேளை சோர்வடைய செய்வ வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எனக்கு அருமையானவர்களே, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. வேத வசனம் என்ன தெரியுமா சொல்கிறது? சங்கீதம் முப்பத்தி ஒன்று பத்தொன்பது, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. அப்ப பாருங்களேன், உமக்கு கர்த்தருக்கு நம்ம பயந்திருக்கிறோம், அவருக்கு அவரையே நம்பி இருக்கிறோம். அப்போ நமக்காக ஆண்டவர் நன்மைகளை வைத்திருக்கிறார். அவர் ஏற்ற நேரத்துல அந்த நன்மைகளை நமக்கு கொடுப்பார். ஏற்ற நேரத்துல உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. அந்த ஏற்ற நேரத்தில் கொடுக்கிற நன்மை எப்படி இருக்கும் தெரியுமா? அது மிகவும் பெரிதாக இருக்கும், பெரிதாக இருக்கும். பயப்படாதீங்க. நன்மை செய்றேன் சொல்லிட்டு நீங்க செஞ்ச நன்மைக்கு மக்கள் இடத்திலோ, உங்களுக்கு யாருக்கு செய்றீங்களோ அவர்கள் இடத்திலோ அந்த நன்மையை எதிர்பார்க்காதீங்க. அப்படி எதிர்பார்த்து ஆண்டவர் செய்ய சொல்லவே இல்லை.
பாருங்களேன், அப்படி சொல்லியிருந்தா இயேசு கிறிஸ்து பாருங்களேன் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். ஆனா அவர் அந்த நன்மை செய்கிறவரை சுற்றி திரிந்தவரை அவரு அவருக்கு நன்மையை பெற்றவங்க அவருக்கு விரோதமாக அவரை சிலுவையில் ஒப்பு கொடுத்தார்கள். அந்த நேரத்தில் தேவனுடைய உள்ளம் எவ்வளவு உடைஞ்சிருக்கும். ஆனாலும் அவர் சோர்ந்து போகாமல் பரிசுத்த தூய ரத்தத்தை சிந்த பரிசுத்த ஆவியானவர் அவரை பலப்படுத்தினார். ஹல்லேலூயா. தூய ரத்தம் சிந்தப்பட்டது. எவ்வளவு பெரிய நன்மை செஞ்சார் பார்த்தீங்களா? அதுக்குதான் வேத வசனம் ரோமர் பன்னெண்டு இருபத்தி ஒன்று, தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகையால் உங்க வாழ்க்கையில இந்த வேலையில் நான் உங்களுக்கு சொல்ற ஒரு காரியம், உங்க உள்ளத்தில் யார் மேலாவது கசப்பு இருக்கிறதா? யார் மேலாவது வெறுப்பு இருக்கிறதா? அவங்க நன்மை செஞ்சாங்க செய்யலன்னு சொல்லி அவங்க மேல நீங்க தவறுதலா அவங்கள புரிந்து கொண்டு அவங்களோடு கூட நீங்க உங்களுடைய ஐக்கியத்தை நீங்க நீங்க முறித்திருக்கீங்களா? இந்த காலை வேளையில உங்க இருதயம் அதை அதை ஆராய்ந்து பாருங்க, நினைத்து பாருங்க. தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள்லாம் எடுத்து போடுங்க. மனக்கசப்பு வேண்டாம். எல்லாரையும் மன்னிங்க இயேசுவின் நாமத்தினால. மன மன நிறைவோடு யாருக்கு செஞ்சாலும் திருப்தியோடு செய்யுங்க, எதிர்பார்த்து செய்யாதீங்க. அதன் மூலம் நன்மை வரும், நன்மை வரும். பெரிதான நன்மையை கர்த்தர் தருவார். ஏற்ற நேரத்துல கர்த்தர் செய்வார். அந்த நன்மைகளை காண ஆவலோடு கூட ஆண்டவரை நோக்கி பாருங்க. நீங்க செய்கிற நன்மை ஒரு நாளும் கர்த்தர் மறந்து போக அவர் அநீதி செய்கிற தேவன் அல்ல. நீங்க செய்கிற நன்மைகள் உங்கள் சந்ததியை, உங்க பிள்ளைகள் வாழ்க்கையிலும் நன்மைகளை கொண்டு வரும். பாருங்க, கொர்நேலியு வீட்டுல அவர் அவர் தான தர்மம் செய்கிறவரா இருக்கார், நல்லா ஜெபிக்கிறவர். அந்த குடும்பத்திற்காக, அவங்களுடைய உற்றாருக்காக, உறவினர்களுக்காக நன் தர்மம் செய்வது மட்டும் இல்லை, அவங்க வா அவங்களுக்காக ஜெபிக்கவும் செய்க. ஜெபிப்பதே ஒரு நன்மை செய்வது. எல்லாருக்காக ஜெபிப்பதே ஒரு நன்மை. உங்களால் முடிந்த உதவிகளை மற்றவங்க செய்வது நன்மை. மற்றவங்களுடைய மற்றவங்க பிரச்சனைகள் போராட்டத்தில் இருக்கிறவங்களை ஆற்றி தேற்றுவது நன்மை. மற்றவங்களோடு கூட அவங்க கவலையோடு இருக்கும் போதே அவங்களுடைய கவலைகளை தீர்த்து ஆறுதலான நீங்க நல்ல ஜெபத்தில் நிறைந்திருப்பீங்கன்னா, வசனத்தால் நிரப்பப்பட்டு இருக்க இருப்பீர்களானா அந்த வார்த்தையை சொல்லி அவங்களை ஆறுதல் படுத்துவதே நன்மை. இதெல்லாம் நீங்க செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கும் ஆறுதல் கிடைக்கும். உங்க பிள்ளைகள் வாழ்க்கையிலும் உங்க சந்ததியும் கர்த்தர் மறக்கவே மாட்டார், நன்மை செய்வார். ஆகையால் அது மட்டும் இல்லை, உங்க குடும்பத்துல பாரு, கொர்நேலியு வீட்டுல அவர் செஞ்ச நம்ம கர்த்தர் நினைச்சிருக்காரு. அவரே அவருக்கு ஒன்றும் புரியாது. கர்த்தர் நம்ம செய்யறதெல்லாம் அவர் நமக்கு என்ன செய்ய போறார் தெரியாது. ஆனா பாருங்களேன், அந்த குடும்பத்தை ரட்சித்தார், அவங்க உறவினர்களை ரட்சித்தார், எல்லாரும் அபிஷேகத்தால் நிரப்பினார். அந்த சால்வேஷன் கிடைச்சது பார்த்தீங்களா? அவங்க வீடு எவ்வளோ மகிழ்ச்சியா இருந்திருக்கும், எவ்வளோ சமாதானத்தால் நிறைந்திருக்கும். எத்தனை ஆத்துமா ஒரு மனுஷன் மூலம் கிடைச்சது. எனக்கு அருமையானவர்களே, அதை நினைவு கூறுங்க. ஜபத்துல சோர்ந்து போகாதீங்க. ரட்சிக்கப்படாதவங்க ஜெபித்து சோர்ந்துட்டீங்களா? மற்றவங்களுக்காக நன்மை செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு எல்லாவற்றிலும் நீங்க உங்க ஜெபத்தை ஜெப குறை வந்து கசப்புக்குள்ள போயிட்டீங்களா? இல்ல, எல்லாவற்றிலிருந்து வெளியே வாங்க. இன்னைக்கு ஒரு பெரிய விடுதலை, உங்களுக்கு பெரிய விடுதலை. கர்த்தர் உங்களை நினைச்சிருக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க நினைவுகளெல்லாம் அறிந்திருக்கிறார். அது தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நன்மைக்காக தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பயப்படாதீங்க, கர்த்தருடைய கரம் உங்க மேல இருக்கு. ஆகையால் இன்னைக்கு ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் சொல்றது, யார் மேலாம் கசப்பு வச்சுட்டீங்க, உங்களுடைய பேர் புகழுக்காக நன்மை செய்யாதீங்க. மனதார உள்ளத்தின் அன்புல எது எதிர்பார்க்காத நன்மை செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகையால் உங்களுடைய குறைகளை இன்னைக்கு அறிக்கை செய்யுங்க. இந்த மாதத்துல நீங்க நன்மையை காண்பீங்க. வேதவசனம் என்ன தெரியுமா சொல்கிறது? சங்கீதம் இருபத்தி மூணு ஆறுல, என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஹல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையில நன்மை செய்யற குணம் எப்போ எவ்வளவு நாளைக்கு இருக்கணும்? நம்ம உயிருள்ள நாளெல்லாம் இருக்கணுமா? அதுக்கு தேவன் கிருபை தருவாரா? அதுக்கு தேவன் கிருபை தருவாரா? இந்த கிருபையை பெற்றுக்கொள்ளுங்க, இந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க, இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த காலை வேளையில உங்க எல்லா எந்த சூழ்நிலையிலும் நீங்க ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாத தடை இருக்குமானா, நீங்க நன்மை செய்யறவங்களா இருக்கீங்களா? ஜெபம் இருக்கா? இதெல்லாம் கொஞ்சம் சிந்திங்களேன், அறிக்கை செய்யுங்க, ரத்தத்தால கழுவப்படுங்க, ஜெபம் செய்ய கிருபை கேளுங்க, வேதவாசிக்க கிருபை கேளுங்க. கர்த்தர் நிச்சயமாகவே ஒரு பெரிய மாறுதலை உண்டாக்குவார். இந்த மாதத்துல செஞ்சு பாருங்களேன். நீங்க ஜாக்கிரதையோடு இதை செய்யுங்க. இது விழித்திருந்து ஜெபம் பண்ணி இதை செய்யுங்க. பெரிய அறுவடையை பார்க்க போறீங்க, பெரிய நன்மையை பார்க்க போறீங்க. உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. தடைகள் உடைவும். இந்த மாதத்திலே உடைவதை பார்ப்பீங்க. இந்த மாதத்திலே நன்மையான ஆசீர்வாதம் உங்க வீட்டில் வருவதை காண்பீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ சமாதானம் இந்த வேலையில உங்களை நிறைத்து கொண்டிருக்கு. முழங்கால் படியிட்டு இந்த நன்மையை கேட்பீங்களா?
இந்த நன்மையை கேளுங்க. எதில் தவறிட்டீங்க? எதில் நன்மை செஞ்சோ ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாம பெருமையா இருந்தீங்களா? அகந்தையா இருந்தீங்களா? இல்லை உங்க வாழ்க்கையில அவங்க இப்படி செஞ்சுட்டாங்க அப்படி செஞ்சுட்டாங்களேன்னு சொல்லி சொல்லி முணுமுணுத்துட்டு நீங்க செஞ்ச நன்மையினுடைய பலனை அனுபவிக்க முடியாம இருக்கீங்களா? இந்த காலை வேளையில் நீங்க அறிக்கை செய்யுங்களேன். ஏசப்பா உங்களை நன்மையால நிரப்ப விரும்புகிறார். உங்க வாயை நன்மையினால திருப்தியாக்குவார். பயப்படாதீங்க. கர்த்தர் இந்த புதிய மாதத்தில் உங்களோடு இருந்து நன்மையான காரியங்களை செய்ய வைப்பார். நீங்க அநேகருக்கு நன்மைகளை செய்யுங்க, நன்மையே பாருங்க. ஆத்துமா அழிந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல நல்லா நன்மையான அறுவடைக்காக ஆயத்தப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் முழுவதும் அவர் உங்களோடு இருந்து எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்து சமாதானத்தோடு நடத்துவாராக. ஆமென். நம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நாளிலும் நாங்கள் தியானித்த வார்த்தையின்படி நாங்கள் நன்மை செய்கிறவர்களாக இருக்க உதவி செய்யுங்க. மற்றவங்க நம்முடைய நன்மையை புரிந்து கொள்ளாவிட்டாலும் எங்களுக்கு நீங்க கொடுத்திருக்கிற அந்த குணத்தை பிசாசு வஞ்சிக்காதபடி எல்லாவற்றிற்காகவும் எல்லாருக்காகவும் ஜெபிக்க கிருபை தாங்க. நீங்க நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தீங்கன்னு என்று வேதவசனம் சொல்லுங்க. அந்த நன்மை செய்கிற குணத்தை ஒவ்வொரு உள்ளத்துக்குள்ளும் அப்பாவோட குடும்பத்திலும் நீங்க கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். வெறுப்பு கசப்பலா எடுத்து போடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் இந்த நன்மை செய்கிற குணம் எனக்கு வேணும்னு கேட்குறாங்களோ அந்த நன்மையால நிரப்பிடுங்க. இன்னைக்கு அந்த வீட்டுக்குள்ள ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகட்டும். அந்த வீட்டுக்குள்ள வியாதி பலவீனம் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். அந்த வீட்டுக்குள்ள பற்றாக்குறையில விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால். அந்த வீட்டுக்குள் கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்கி இருப்பதாக, கைட்டு செய்ய காரியங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக, கர்த்தருடைய நன்மையும் கிருபையும் அவர்கள் வாழ்நாளெல்லாம் தொடர்ந்து வர கர்த்தர் உதவி செய்வாராக. வெக்கப்பட்டு போகாதபடி எழும்பி பிரகாசிக்க செய்வாராக. இயேசுவின் நாமத்தில் துதி ஸ்தோத்திரங்களோடு தாழ்மையோடு இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.